பட்ட பகலில் ராக்கெட் லாஞ்சர் என்று சொல்லக்கூடிய பயங்கரமான ஆயுதங்களுடன், ஏராளமான துப்பாக்கிகளுடன், நம்முடைய இராணுவத்தினுடைய உடை போன்ற உடையை அணிந்து கொண்டு காவல்துறை வேடிக்கை பார்க்க ஒரு ரோட் ஷோவை ஒரு பயங்கரவாதிகள் இந்தியாவிற்குள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் 56 இன்ச்சு modi யே. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பட்ட பகலில் ராக்கெட் லாஞ்சர் என்று சொல்லக்கூடிய பயங்கரமான ஆயுதங்களுடன், ஏராளமான துப்பாக்கிகளுடன், நம்முடைய இராணுவத்தினுடைய உடை போன்ற உடையை அணிந்து கொண்டு காவல்துறை வேடிக்கை பார்க்க ஒரு ரோட் ஷோவை ஒரு பயங்கரவாதிகள் இந்தியாவிற்குள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் 56 இன்ச்சு modi யே, amithshaவே, இன்னமும் நீங்கள் பதவியில் தொடரலாமா என்று இந்திய மக்கள் உங்களை பார்த்து கேட்கிறார்கள். மணிப்பூரினுடைய அடிவாரம், அதாவது இம்பால் அடிவாரத்தில் தான் இந்த காட்சி பட்டப்பகலில் அரங்கேறி இருக்கிறது. ராக்கெட் லாஞ்சர்னா சாதாரணமான ஒரு ஆயுதம் அல்ல. உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்ல ஒரு திரைப்படம் சொல்கிறேன், குருதி புனல் என்று கமலஹாசன் நடித்த திரைப்படம் இல்லையா? அதுல கமலஹாசன் ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதிக்கு பாதுகாப்பு கொடுப்பார். காட்டு வழியாக ஒரு பயணம் ஏற்பாடு செய்யப்படும். இந்த நேரத்தில் ஒரு பயங்கரவாதி ஒரு எந்த இடத்துல இருப்பான் அப்படின்னா காட்டுக்குள்ள பதுங்கி இருப்பான். அந்த இடத்துல இருந்து குறிவார்த்து சுடுவதற்கு அவன் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் தான் ராக்கெட் லாஞ்சர். இந்த ஆயுதத்தை சர்வசாதாரணமாக கையில வைத்துக் கொண்டு ஏராளமான துப்பாக்கிகளோடு காவல்துறை வேடிக்கை பார்க்க ஜீப்ல நடந்து சர்வசாதாரணமாக ஒரு ரோட் ஷோ இந்த மணிப்பூர் இம்பால் என்று சொல்லக்கூடிய அடிவாரத்தில் நடைபெற்றிருக்கிறது. amithshaவே இவ்வளவு மிகப்பெரிய செயல், அதாவது இதெல்லாம் நடக்கிறது இப்ப நமக்கு தெரியும். காசாவில இஸ்ரேலுடைய காட்டுமிராண்டித்தனம், கொடுங்கோன்மை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இது நம்முடைய இந்திய நாட்டில் நடக்குது, அதுவும் பட்டப்பகல்ல நடக்குது. amithsha என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார். 56 இன்ச்சு modi இதை பற்றி வாய் திறக்க மறுக்கிறார். மணிப்பூர்ல இன்று வரையிலும் கலவரம் கொஞ்சம் கூட அடங்கியதாக நமக்கு தெரியவில்லை. அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் இந்திய மக்கள் அனைவரையும் பதைபதைக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த அளவிற்கு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல இவ்வளவு பெரிய பதட்டமான, மக்களுக்கு அமைதி இல்லாத ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது என்றால், இவர்கள் இன்னமும் ஆட்சியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாம் என்ன சொல்லுவது?
என்ன சொல்லுவது தெரியல நமக்கு. சரி, இது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபுறம் என்ன? மறுபுறம் கிறிஸ்துமஸ் தினத்திற்கு அன்றைய நாள் JP Nadda, Modi இவர்களெல்லாம் கிறிஸ்தவ பேராயர்கள், அதாவது கிறிஸ்தவ சபைகளுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களை சந்தித்திருக்கிறார்கள். <laughs> நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கோல்வால்கர் எழுதிய புத்தகத்தில் 3 நபர்களை இந்தியாவுடைய எதிரிகளாக குறிப்பிடுகிறார். ஒன்று கிறிஸ்தவர்கள், மற்றொன்று முஸ்லிம்கள், அடுத்ததாக கம்யூனிஸ்டுகள். இப்படி குறிப்பிட்ட ஒரு நபருடைய பிள்ளைங்க தான் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். கோல்வார்கள் வழிநடத்திய சித்தாந்தம் தான் இன்றைக்கு modiயையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அந்த சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு திடுப்பென்று பார்த்தால் கிறிஸ்தவர்களின் மீது அன்பு, பேரன்பு. கிறிஸ்டைன்ஸை நீங்கள் மறந்து விட்டீர்களா? அவரை மட்டுமல்ல, அவருடைய குழந்தைகளையும் ஒரு ஜீப்பில் வைத்து எரித்து கொன்றார்கள் இல்லையா? கந்தகாரில் உங்களுக்கு தெரியும், கன்னியாஸ்திரிகள் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள் இல்லையா? அன்றைக்கெல்லாம் என்ன நடந்தது அதெல்லாம் நம்ம கூடுதலாக சொல்ல வேண்டாம். இன்று வரையிலும் ஒடிசாவில் எல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய தாக்குதல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதெல்லாம் நாம் கூடுதலாக நான் போக விரும்பலை. ஆனால் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நேரத்தில் மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய பதட்டமான சூழல் நடந்து கொண்டிருக்கு. அதுலேயும் மெய்தி இனக்குழுவை சார்ந்தவர்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள். சரியா? இந்த மெய்தி என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் மத்தியில் RSS வேலை செய்யுது அப்படிங்கிறது, RSS மெய்தியை ஆதரித்து அவர்களுடைய ஆர்கனைசர் பத்திரிகையில எழுதுனதெல்லாம் நமக்கு தெரியும். அப்ப இவ்வளவு பெரிய சிக்கல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னமும் அங்கே அமைதி திரும்புவதற்கான எந்த விதமான வேலைகளை RSS பாஜகவும் செய்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியவில்லை. இது ஒருபுறம். அதாவது மணிப்பூரில் கருகிய கலவரத்தால் கருகிய மக்களுடைய அந்த வாசம் இன்னமும் அடங்காத நேரத்தில் கிறிஸ்தவர்களோடு இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்களாம், நட்பாக இருக்கிறார்களாம், மத ஒற்றுமைக்காக அவர்கள் கூடினார்களாம் என்று சொன்னால் இந்திய மக்கள் நம்புவார்களா என்றெல்லாம் நமக்கு தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.